சென்னை கோயம்பேடு சந்தையில் பொங்கல் பண்டிகைக்கு 2 நாட்களுக்கு முன்பே பொருட்களை வாங்குவதற்கு பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை கோயம்பேடு காய்கறி மற்றும் மலர் சந்தையில் பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். கோயம்பேடு சந்தைக்கு வழக்கமாக 300 இருந்து 350 லாரிகளில் காய்கறிகள், மலர்கள், தேங்காய் போன்றவை கொண்டு வரப்படும். தற்போது பொங்கலை முன்னிட்டு 400 முதல் 500 லாரிகளில் பொருட்கள் வந்துள்ளன. குறிப்பாக கரும்பு, மஞ்சள் போன்ற பொங்கல் விழாவிற்கான பொருட்களின் வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் கரும்பு விற்பனை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் கடலூர், சேத்தியாத்தோப்பு, திருவாரூர், மயிலாடுதுறை, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் கரும்பு இறக்குமதி அதிகரிக்கும் என்று விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். காய்கறி, மஞ்சள் போன்றவற்றின் விலை அதிகம் இருந்தாலும் ஆண்டுக்கு ஒருமுறை வரும் பண்டிகை என்பதால் மக்கள் விலையை கருத்தில் கொள்ளாமல் வாங்கி செல்கின்றனர்.
பூ வாங்கினேன். பூ விலை கொஞ்சம் பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்குது, 50 ரூபாய். காய் வாங்கினோம், அதுவும் திருப்தியாக இருக்குது, பரவாயில்ல. என்றைக்கா இருந்தாலும் பொங்கல் நம்ம கொண்டாட தானே வேணும், வாங்கி வாங்க தானே ஆகணும். கரும்பும் ஒரு பரவாயில்ல, கூடுதலாக தான் இருக்குது, இருந்தாலும் வாங்கிட்டோம்.
எதுவாக இருந்தாலும் வாங்கி கொண்டாடி தான் ஆகணும். பொங்கல் வருஷத்தில் ஒரு நாள், அதனால் வாங்கி தான் ஆகணும், கொண்டாடி தான் ஆகணும். வாங்கிட்டோம், எல்லா பொருளுமே வாங்கிக்கிறோம், ஒரு பொருள் தான் இல்லை.
கடந்த ஆண்டுகளைப் போல இந்த ஆண்டும் தென் மாவட்டங்களில் இருந்து கரும்பு வரத்து அதிகம் இல்லை என்பதால் அதிக விலைக்கு விற்கப்படுவதாக கூறுகிறார் சேகர்.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த கரும்பு வாங்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா 500 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளோ பேசி குறைக்கலான்னு பார்க்குறோம், இல்லைன்னா வாங்கினா வாங்கு, வாங்கலாம் போங்க அப்படின்றாங்க. இந்த கையில் வச்சுக்கிற இந்த இலை பார்த்தீங்கன்னாக்கா 150 ரூபாவும். இத்தனைக்கும் வந்து இறங்குறது பார்த்தீங்கன்னாக்கா வண்டியிலேருந்து தான் இறங்குறது தான் வாங்குகிறோம். அந்த அவ்வளோ ரேட்டாக இருக்குது, 150 ரூபா. வெளியே போய் விசாரிச்சாக்க 200 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க.
பொங்கலுக்கு தேவையான பொருட்களின் விலை அதிகம் இருப்பினும் அதனை பொருட்படுத்தாமல் மக்கள் வந்து வாங்கிச் செல்வது பொங்கல் பண்டிகை மீதான மவுசு குறையாததையே காட்டுகிறது. ஒளிப்பதிவாளர் யுவராஜுடன் செய்தியாளர் நெப்போலியன், News 7 Tamil, Chennai.